அன்பர்களே, நலம் இல்லத்திலிருந்து நலவாழ்வுக்குரிய குறிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். பலர் பார்த்து பயன்பெறுகிறீர்கள். தொடர்ந்து நலம் இல்லத்திலிருந்து வருகிற இந்த காணொளிகளை கேட்டு பயன்பெறுங்கள், நலவாழ்வு வாழுங்கள். இன்று இந்த குடி தொடர்ந்து குடிக்கிற பொழுது லிவர் சிரோசின் இரண்டாம் நிலை பாதிப்பை பார்க்கிறோம். இந்த லிவர் சிரோசின் இரண்டாம் நிலையில் ஒருவர் யாருக்கும் கட்டுக்கடங்காமல் குடிக்கிறார். மருத்துவர் எவ்வளவுதான் எச்சரிக்கை விடுத்தாலும் கூட அவர் குடிக்க ஆரம்பிக்கின்றார், குடித்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அந்த உணவு குழல் உணவு குழலில் அந்த மது தங்கிவிடும். காரணம், மரண படுக்கையில் இருக்கிற அந்த லிவர் கல்லீரலானது உணவை, அந்த போதையை உள்வாங்க முடியாது. போதையை உள்வாங்க முடியாத காரணத்தினால குடிக்கின்ற அந்த நபருடைய குடியானது உணவு குழாயில் தங்கிவிடும். இந்த நிலையினுடைய பாதிப்பு என்ன? இந்த நிலையில் அந்த குடிக்கின்ற நபருடைய கால்கள் இருக்கின்ற நரம்புகள் எல்லாம் பின்னி பிணைந்து முடிச்சு முடிச்சாய் நெளி நெளியாய் வீங்கி புடைத்திருக்கும். பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கும். அதை குடிக்கிற நபருக்கு துயராத அது கொடுமையான ஒரு துயரத்தை கொடுக்கும், வலியை கொடுக்கும். அவரால் இயல்பாக இருக்க முடியாது. சரிங்க, அடுத்து இன்னும் அவர் தொடர்ந்து குடித்து கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அது லிவர் சிரோசின் சிரோசின் மூன்றாம் நிலை. இந்த லிவர் சிரோசிஸின் மூன்றாம் நிலையில் என்ன பாதிப்பு ஏற்படும் என்றால், அதாவது அந்த உணவு குழாய் உட்புறத்தில் உள்ள இரத்த நாளங்கள் வீங்கி புடைத்து கொண்டிருக்கும். ஒரு எரிமலை எவ்வாறு வெடிக்க தயாராக இருக்குமோ அதுபோல இந்த மூன்றாம் நிலையில், அதுவும் லிவர் சிரோசின் சிரோசிஸின் மூன்றாம் நிலையில் அவருடைய இந்த நிலை, அந்த இரத்த நாளங்கள் வீங்கி புடைத்து வெடிக்க தயாராக இருக்கும்.
எந்த நேரத்திலும் வெடிக்கும். இவ்வாறு வெடிக்கிற பொழுது அந்த நபர் லிட்டர் கணக்கில் இரத்த வாந்தி எடுப்பார். இந்த நிலையில் அந்த குடிக்கின்ற நோயாளியை யாரும் குணப்படுத்தவே முடியாது. இவது லிவர் சிரோசிஸின் மூன்றாம் நிலையாகும். ஆகவே அன்பர்களே, நலமோடு வாழ்வோம், நல்ல உணவுகளை உட்கொள்வோம், மதுவை தவிர்ப்போம், போதையை தவிர்ப்போம். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் ஏங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களை நம்பி உங்களுடைய பெற்றோர்கள், உங்களை நம்பி உங்கள் மனைவிகள், உங்களை நம்பி உங்கள் குழந்தைகள் உங்களுக்காக வீட்டில் ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மதுவை தவிர்ப்போம், போதையை தவிர்ப்போம், நல வாழ்வு வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.